ஹே நண்பர்களே வணக்கம். நல்லா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னான்னு பார்த்தீங்கன்னா மீன் தொட்டி ஒன்று வாங்கியிருந்தோம் புதுசாக. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயே ஒரு தொட்டி அது. ஸோ வீட்டில் ரொம்ப நாள் ஆசை மீன் தொட்டி வாங்கணும்னு சொல்லிட்டு, எனக்கு சின்ன வயசுலேருந்து ஆசை. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி போனோம். மீன் தொட்டி, ஸோ அதில் போடக்கூடிய அந்த ஸ்டோனு, அதனுடைய ஃபில்ட்ரு பம்பு, ஸோ அப்புறம் அதனுடைய செடி, உள்ளே வைக்கிற பூச்செடி, ஸோ இது மாதிரி சொல்லிட்டு நிறைய ஐட்டங்கள்லாம் இருந்துச்சு அங்கே. எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வாட்டரை ஃபில் பண்ணிட்டு, வாட்டரை வந்து அதில் உள்ள கண்டென்ட்டை க்ளியர் பண்ணக்கோசரம் ஒரு ப்ளூ கலரில் ஒன்று கொடுத்தாங்க, இங்கு மாதிரி. ஸோ அதை ஃபில் பண்ணோம். எல்லாத்தையும் ஊற்றி எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்கு. ஸ்டோன்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் அடுக்கி வச்சுருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. அதில் எல்இடி லைட் இருக்குது. ஆல்ரெடி ரெண்டு பம்பு இருக்குது. ஒரு பம்பு வாட்டர் சர்க்குலேஷன், ஒன்று வந்து ஃபில்டருக்கோசரம் ஒரு பம்பு இருக்குது. அதெல்லாம் எடுத்து வச்சு எங்கள் பசங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க எடுத்து ரெடி பண்ணும்போதெல்லாம். என்ன ஒன்று, மீன் தொட்டி வைக்கும்போது ஈஸியாக இருக்கும். பட் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப கடுப்பாக இருக்கும். அதை ஒவ்வொரு மாதம் இல்லை அதுமாரி எடுத்து எடுத்து அதை க்ளீன் பண்ணணும். ஸோ நான் இருக்கிற வரைக்கும் மேக்ஸிமம் நான் பண்ணிவிடுவேன். நான் வெளில போய்ட்ட பிறகு வீட்டில் ஒய்ஃப் பண்ணிவிடுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பபுள்ஸ் வர்ற மாதிரி ஒன்று கொடுத்தாங்க கண்டினியூஸாக. ஸோ இது ஏன் இதுமாரி வைக்கணும்னா தண்ணி வந்து சீக்கிரம் கெடாம வச்சுக்கலாம். சர்க்குலேஷனு இந்த பபுள்ஸ்லாம் ரொம்ப தண்ணி ரொம்ப நாள் நல்லாயிருக்கும். ஸோ அந்த கழுவி மேலே வந்து ஒரு ஃபில்ட்ரு மாதிரி வச்சுருக்காங்க. அதில் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து தங்கிடுது. ஸோ அதனால் கொஞ்ச நாள் வரைக்கும் தண்ணி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. எல்லாம் க்ளீன் பண்ணி ஃபிட் பண்ணி செட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இதில் வந்து அந்த கெமிக்கல் ஒன்று சொன்னாங்க, அதை லைட்டாக ஊற்ற சொன்னாங்க, அதுவும் ஊற்றியாச்சு. ஸோ இப்போ மீனை மீனை பிரித்து போட போகிறோம். போயிட்டு கடையில் இது மீன் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றம்பது ரூபா ஒரு மீன். கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. ஆனால் சின்னதாக தான் வாங்கி ஒன்று. நான் கொஞ்சம் ஆசையாக இருக்குது, சாரி, பெரிய மீன் வாங்கிட்டு வந்தோம். மூணு மீன் வாங்கிட்டு வந்தோம். கலர் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் க இது சாரி ஆரஞ்சு கலரு. அந்த பெரிய மீன், ரெண்டு சின்ன மீன் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீனை விட போகிறோம். நான் தான் விட போகிறேன்னு சொல்லிட்டு என் பையன் தான் எடுத்து விட்றாரு. ஆனால் பார்க்கும்போது நல்லா சூப்பராக நல்லா அருமையாக இருந்துச்சு, நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா அது டிவி கீழே வச்சுட்டு போனாங்க. அது எப்போ பார்த்தாலும் அந்த மீன் நாங்கள் பார்க்கும்போது அது நம்ம கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாகனு வச்சுங்களேன். ஒரு டென்ஷனாக இருக்கும்போது ஒரு மாதிரி இதாக இருந்துச்சுன்னா அது ஜஸ்ட்டு பார்த்துக்கிட்டே இருந்தால் போதும், அது நல்லாயிருக்கும். அப்புறம் அதுக்கு ஃபுட்டுலாம் வாங்கிட்டு வந்த ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவாய் நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாப்புல. இந்த பாருங்கள், போட்டு ஆன் பண்ணியாச்சு. லைட்லாம் எரியுது, எல்இடி லைட்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். மீனோடைய ஃபுட்டெல்லாம் இருக்குது பாருங்கள். ஏதோ இது பண்ணிட்டே இருக்குதுங்க எல்லாம். ரெண்டு மட்டும் இருக்காங்க, இன்னொருத்தர் எங்கே போயிருக்காருன்னு தெரியல, பின்னால் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் நல்லா அப்படியே ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க அப்படி இப்படின்னு. ஆனால் பெரிய மீன் விடக்கூடாது. இப்போ இதுக்கு சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன், சாப்பாடு போட போகிறாங்க. சாப்பாடு போட்டதும் எப்படி வருதுன்னு பார்ப்போம். சாப்பாடு போட்டதும் வராது அது, ஏன்னா புதுசுனால கொஞ்ச நாள் கொஞ்சம் பார்த்துட்டு அப்புறமா தான் வர ஆரம்பிக்கும். பாருங்க, நல்லா இருக்குது. ஒரு எல்இடி லைட் அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது உள்ளது. ஸோ இது எப்பவுமே நாங்கள் பார்த்துட்டே இருப்பேன், நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நீங்களும் இதுமாரி மீன் தொட்டி இதுமாரி எதாவது வாங்கி வைங்க. நாய் பூனை வளர்க்கணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பட் இது வந்து நல்லாயிருக்கும். ஸோ அது இன்னொன்று இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன மீன் ஒன்று, இது ஒரு பழைய வீடியோ ஒன்று. ஸோ இது நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அந்த பெருசு வந்து செத்துட்டு சொல்கிறதுனால சொல்லிட்டு சின்னதை வாங்கிட்டு வந்தோம். இது நல்லா இருக்கானா, ஸோ சின்னது வாங்கி விடுங்க, ட்ரை பண்ணுங்கள்.